Hello everyone, welcome to SheelaKaali Homepage. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீரக சம்பா சிக்கன் பிரியாணி. குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து நாலு நாலுலேருந்து அஞ்சு பெரிய வெங்காயம் தேவைப்படும். தக்காளி வந்து ரெண்டு போர்ஷனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்து வதக்கும் போது சேர்க்கறதுக்கு. அதுக்கு கூடவே பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லியை நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஜாரில் ஃபஸ்ட் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு புதினாவையும் கொத்தமல்லியையும் ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒன்றரை தக்காளியையும் ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த விழுதை நம்ம வதக்கும் போது சேர்த்துப்போம். அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா ஹோல் ஸ்பைசஸ்லாம் தேவைப்படும். பிரியாணிக்கு தேவையான பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாசி பூ எல்லாமே எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிக்கனும் எடுத்துக்கணும். ஹாஃப் கேஜி ரைஸ் போடுறீங்கன்னா ஹாஃப் கேஜி சிக்கன் போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். இதுக்கு வந்து நல்லா கெட்டியான ஒரு நல்ல புளிப்புள்ள தயிர் எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ குக்கர் வச்சு சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்து நல்லா உருகுனதும் நம்ம எடுத்து வச்ச பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இதை இதோட கலர்லாம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கணும். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பை நம்ம முன்னாடியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி விடணும். நல்லா இதை சுருள சுருள நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கினா தான் அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போது ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடணும். அவ்வளோதான். இப்போது நம்ம மிச்சம் வச்ச தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். இதை உள்ளே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் பீசஸை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த சிக்கன் பீசஸை உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கணும். பத்து நிமிஷத்தில் நல்லா அழகாக வெந்துடும். ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து சிக்கன் வெந்தால் போதும். மிச்சம் வந்து நம்ம குக்கரில் விசில் விடும்போது நல்லா அழகாக வெந்துடும். அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா கிண்டிட்டு இதில் நம்ம எடுத்து வச்ச புளிப்புள்ள தயிர் உள்ளே சேர்த்துக்கலாம்.
ஒரு கப் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பியூட்டிஃபுல்லான கலர் அழகாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். தயிரெல்லாம் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி, அவ்வளோதான். இது நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். சீரக சம்பாக்கு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ரெண்டு டம்ளர்னால் மூணு டம்ளர் அரிசி சேர்த்து அரிசிக்கு தண்ணி மூணு டம்ளர் சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லை உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு கொதி வர அளவுக்கு மூடி போட்டு வச்சுக்கணும். அவ்வளோதான். நல்லா தளதளன்னு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஹாஃப் அன் ஹவர் சீரக சம்பா அரிசியை ஊற வச்சுருக்கேன். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் சீரக சம்பா அரிசியை ஊற வச்சா கூட போதும், நல்லா அழகாக வெந்துடும். அரிசியெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இவ்வளோதான். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். ஒரு விசில் வந்து இறக்கிடுங்க. உங்கள் குக்கரில் விசில் வரலனா கூட பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுங்க. டிஸ்டர்பே பண்ணாதீங்க, ஓப்பனே பண்ண வேண்டாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கழித்து அப்படியே விட்டுடுங்க. ஸ்டீம்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக வெந்திருக்கு பாருங்கள். அரிசி உடையவே இல்லை, சிக்கனும் சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான், பிளேட்டிங் பண்ணிடலாம். கூட சூப்பரான ரைத்தா வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.